அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் வைகானச திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் சுமார் 800 வருடங்கள் பழமையான ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ வேதவள்ளி குமுதவள்ளி சமேத வேதநாராயண பெருமாள் மூலவராகவும், கருவறையில் விமானத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ அழகிய மன்னாரும், உற்சவராக ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத ராஜகோபால சுவாமி என மூன்று திருக்கோலங்களில் அருள்பாலித்து வருகின்றார். வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறும் இந்த திருக்கோவிலில் நேற்றைய தினம் மாலை வைகானச திருக்கார்த்திகை தீப திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலையில் ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத ராஜகோபால சுவாமி திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் திருக்கோவிலின் பிராகாரம் முழுவதும் 5008 விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. தோளுக்கினியானில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத ராஜகோபால சுவாமி அர்த்த மண்டபத்தில் காட்சி தந்தருளினார். பூஜைகள் நடைபெற்றதும் திருக்கார்த்திகை தீபத்துடன் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. கோவிலின் முன் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் சொக்கப்பனை மண்டபத்திற்கு எழுந்தருளியதும் புண்ணியாக வாசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சொக்கப்பனைக்கு வஸ்திரம், மலர் மாலைகள் சாற்றப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. நட்சத்திர ஹாரதி காண்பிக்கப்பட்டதும் வைகானச திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. நிறைவாக தீபரக்ஷை அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர்.